நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லி அரசியல்ல தான் சொல்லுவாங்க. பிக் பாஸ்ல கூட அந்த மாதிரி சொல்ற நிலைமை வச்சுட்டாங்களே. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 73 நேத்தோட டாஸ்க் இன்னைக்கும் நடந்ததுங்க. ரயானுக்கும் விஜய் விஷாலுக்கும் சரியான சண்டைங்க. விஜய் விஷால் வந்து ஒருமையில பேசிட்டோன்னே ரயான் என்ன வேணா கத்திக்கோன்னு சொல்லி போனது இந்த கேம் கீழ் நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இத்தனை நாள் நடந்த டாஸ்க்லயே வந்து மிக மோசமான டாஸ்க்னு சொல்லலாம் இந்த பிரிக் டாஸ்க்கு. ஏன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து அடிச்சுக்கிட்டாங்க. யார் யார் நண்பர்களா இருந்தாங்களோ அவங்க எல்லாமே வந்து சண்டை போடுறத பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா இருந்தது. ஜாக்லினும் பவியும் வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க, அன்ஷிதாவும் பவியும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் தினேஷ் தீபக்கும் ஜெஃப்ரியும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸா இருக்க அருண் விஜய் விஷாலே சண்டை போட்டாங்க. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரெட் அணி வந்து இன்னைக்கு தோத்துட்டாங்க. சௌந்தர்யா வந்து அருண் விஜய் விஷால் இருக்கிற கூட்டணி வந்து ஃபர்ஸ்டா தோத்துட்டு வெளில போயிட்டாங்க. விஜய் விஷால் அழுது நான் இன்னைக்கு தாங்க பார்த்தேன். நான் 73 டேஸா பார்த்ததுல விஜய் விஷால் அழுதுட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கிரேட் என்டர்டைனரா இருக்காரு, one of the best contestants இந்த பிக் பாஸ் 8ல அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன் பியூர் என்டர்டைனர் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. என்ன கொடுமைனா திரும்பவும் நாளைக்கும் இந்த தொடர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.